சிவபெருமான் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் 9வதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த தனுசு ராசி. நவகிரகத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவானே ஆளக்கூடிய ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இது ஒரு நெருப்பு ராசிங்க. இவங்க இரட்டை இயல்புடையவங்க. இவங்களோட சாகச மனநிலை கொண்டவர்களாகவும் சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே எளிதில் கோபப்படாமல் சூழலை சிறப்பாக கையாள தெரிந்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ் என்ன, மேலுமே இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இவங்களோட வாழ்க்கை இன்னும் யோகமாக அமைய அவங்க என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி ரொம்ப அருமையான ராசி. இந்த ராசியோட சின்னம் பார்த்தீங்களா வில் அம்பு தாங்க. தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவுறது, தொண்டு செய்கிறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த தனுசு ராசிக்காரோட சிறப்பான குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்கள மனதை புரிந்து கொண்டு அவங்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவும் தைரியசாலியாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாள தெரிந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசி நேயர்கள். மேலுமே இவங்களுடைய குழந்தைத்தனமான செயல்களாலும் இவங்களுடைய பேச்சாலுமே இவங்களுக்கு நண்பர் கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். குரு பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு செல்வாக்கு மிக்கவர்களாக தான் அதிகமாக இருப்பாங்க. மேலுமே கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை இது எல்லாத்துலேயுமே சிறப்பாக செயல்படுவாங்க. அடுத்தவங்க மீது மதிப்பு மரியாதை பெறக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. மேலுமே சகல வித்தைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு ராசி ஆளப்படுவதனால கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிக வெற்றி பெறக்கூடிய நண்பர்கள் இவங்களாக தான் இருக்கும். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது வாங்க விரிவாக பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய இருக்குங்க. குறிப்பாகவே நிதி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மங்களகரமான நிகழ்வுகளுமே நடைபெற ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வேலைகளை சரியாக செய்து நல்ல ஒரு பாராட்டு, பெருமை இது எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு அமைய போகுதுங்க. மேலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சவால்களையும் முன்னேற்றத்துமான வாய்ப்புகளையுமே கலந்து கொடுக்கும் ஒரு அற்புதமான மாதமாக அமையப்போகுது. இந்த மாதம் கடின உழைப்பு மற்றும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு அவசியமாகவும் சொல்லப்படுது. இந்த மாதம் சனி பகவான் தனுசு ராசியின் 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மேலுமே குரு பகவான் 7ஆம் வீட்டில் வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகியவங்க மாத தொடக்கத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில பல மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க. சனி பகவானோட சஞ்சாரம் காரணமாக மனதில் ஒருவித சோர்வு நீடிக்கும். எளிதாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட உங்களுடைய மலையாக தோன்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே மாதத்தோட 2ஆம் பகுதியில் குருவின் வக்கர நிவர்த்திக்கு பிறகு உங்களோட முயற்சிகளானது வெற்றியை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மேலுமே அந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களோட திறமை. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேற போகுது. மேலுமே நண்பர்கள் போல பழகும் சிலரே உங்களுக்கு துரோகம் செய்யலாம். எனவே யாரையுமே கண்மூடித்தனமாக நம்புவது கூடவே கூடாது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. விரயஸ்தானத்தில் கிரகங்களோட சஞ்சாரத்தினால வீண் விரயங்கள் அல்லது எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலுமே நிதி திட்டமிடல் அவசியங்க. எதை செஞ்சாலுமே பிளான் பண்ணி செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பு. சனி மற்றும் குருவோட வக்கர நிவர்த்திக்கு பிறகு நிலைமை உங்களுக்கு மாறும். குருவோட அருளால் இரட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே நீண்ட நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து இருந்து வந்து பணம் கிடைப்பதற்கான வழிகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். முதலீடுகள் குறித்து நிதானமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முடிவெடுப்பது தான் ரொம்ப சிறந்தது. மேலுமே வேலை சம்பந்தமாக நீண்ட தூர பயணங்கள் செல்ல வேண்டிய சூழல் கூட உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களோட அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே கடின உழைப்பை தொடர வேண்டியது ரொம்ப அவசியங்க. தொழில் மற்றும் வணிகம் செஞ்சு வரவங்களுக்கு மாதத்தோட ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குருவின் நிலை பார்த்திங்களா, மாற்றத்திற்கு பிறகு தொழிலில் வளர்ச்சி ஏற்படலாம். கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பொறுப்போடு நடந்து கொள்வீங்க. குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் உறவுகளின் அடிப்படையில் இந்த மாதம் சராசரியாகத்தான் இருக்கும். சில சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் கூட இருக்கலாம். எதையுமே துணிச்சலோடு எதிர்கொண்டீங்க அப்படின்னா உறவை நீங்கள் கையாள முடியும். திருமணம் ஆகாதவங்களுக்கு மாதத்தோட ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆனால் மாதத்தோட இரண்டாம் பகுதி ஓரளவுக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் காத்திருக்குங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் கல்வியை பற்றியும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட உடனே நீங்கள் மருத்துவரை பார்க்கணும். சிறிய உபாதைகளையும் அலட்சியம் செய்ய வேண்டாங்க. சனி பகவானோட நிலை காரணமாக மனச்சோர்வு, மனப்பதற்றம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதன் பகவானின் பார்வை காரணமாக கல்வித்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண போகிறீங்க.
தேர்வுகளில் சிறந்த முடிவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே நம்மளுடைய தனுசு ராசி நேயர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள், இவங்களோட வாழ்க்கை இன்னும் யோகமாக அமைய அவங்க என்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம். தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சமர்ப்பித்து கொண்டைக்கடலை நீங்கள் தானம் செய்யலாம். இது செய்வதனால உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக சரியாகுங்க. சனியின் தாக்கம் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கூட நீங்கள் சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. மேலுமே சனீஸ்வர பகவான் சன்னதியில் எல் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு மூலம் உங்களோட தடைகள் அனைத்துமே விலகும். நீங்கள் எது எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கு. தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுய அனுபவத்தை படிப்பினையை கொண்டு வாழ்வில் முன்னேறும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் யோகமான மாதமாக அமையப்போகுது. மேலுமே ராசிநாதன் குரு நவம்பர் 18 முதல் வக்கரம் அடைவதனால வக்கர குரு முன்பிருந்த ராசியோட பலன்களை எல்லாமே வழங்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு நிலையில கடந்த மாதத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் என்னவோ அது எல்லாமே பூர்த்தியாகுங்க. மேலுமே திடீரென தடுமாற்றத்தை சந்தித்து சங்கடத்திற்கு கூட ஆளாகும் நிலையானது உங்களுக்கு மாறும். உங்களோட செல்வாக்கானது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மனதிற்கினிய சம்பவமானது நடக்கும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி நவம்பர் 17 முதல் வக்கர நிவர்த்தி அடைவதனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே ரொம்ப வெற்றியாக அமையுங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். உடலில் இருந்து வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலகும். மேலுமே நீண்ட நாளாகவே இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடிவிற்கு வரும். புதிய வீடு வாகனம் அப்படிங்கிற கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே சந்திராஷ்டமம் டிசம்பர் 8, 9 இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க, நடத்தையிலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் ராஜகணபதியை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே நீங்கும். பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி வந்தாலும் அதை சிரித்து கொண்டே சமாளிக்கும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப யோகமான மாதமாக அமையும் காத்திருக்கு. லாபாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதுமே நன்மை உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகும். நீங்கள் எடுக்க ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றி அமையும். பொருளாதார நிலை உயரும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே ஏற்படுங்க. வெளியூர் பயணங்களில் மன நிறைவும் எதிர்பார்த்த ஆதாயமே கிடைக்க போகுது. அதே மாதிரி மற்றவங்க பாராட்டும் வகையில் உங்களோட செயல்பாடானது இருக்குங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களோட பலமானது அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி பொறுப்பு இது எல்லாமே உங்களை தேடி வருங்க. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலுமே நீங்கள் டிசம்பர் 9ஆம் தேதி சந்திராஷ்டமம் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலுமே ரங்கநாதரை வழிபட உங்களோட வாழ்க்கையில் பல முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய வாழ்வை பாடமாக கொண்டு எதிர்காலத்தை சுபிட்சமாக மாற்றும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமைய போகுது. மேலுமே உங்களோட ராசிக்கு பாக்கியாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆதரவாக இருந்த பெரியவர்களும் இந்த நேரத்தில் உங்களோட கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் போவாங்க. மேலுமே விரையாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் டிசம்பர் 6 வரைக்குமே ஆட்சியாக இருக்கிறதுனால இடம் வீட்டை விற்கும் நிலையானது சில பேர்த்துக்கு ஏற்பட போகுது. இருந்தால் கூட உங்களோட திறமையால் அது எல்லாமே பிரச்சனைகள் சரியாகும். மருத்துவ செலவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். மேலுமே சந்திராஷ்டமம் டிசம்பர் 10ஆம் தேதி பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருங்க. மேலுமே நீங்கள் குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களோட எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே குரு அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமையுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.